வயசு பொண்ணுதான் அடி வாழ கண்ணுதான். ஆத்தத்தோ ஆத்தத்தோ
வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான் உன்னை நினைச்சு நிக்குது நெருங்கி சொக்குது மாமா சின்ன மாமா.
ஐயோ மக்க பிஞ்சுதான்
குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான் உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைஞ்ச நினேனே சரி ஜோடியா அமைஞ்ச நினேன். அடடட வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான் உன்னை நினைச்சு நிக்குது நெருங்கி சொக்குது மாமா.
ஏ மாமா.
களமாடு முறைக்குமா கரவ மாட்டையும் வெறுக்குமா மாமனுக்கு விவரமா விலைக்கு சொல்லணுமா? கொண்ட செவல் விரட்டுமா கோழி வந்தது முறைக்குமா மாமனுக்கு விவரமா விலைக்கு சொல்லணுமா? ராப்போது ஆனா ஒரு பூவாடுது மகராச பேரு சொல்லி தினமாடுது. இதை ஏன் நீ பார்க்கல என்னன்னு கேட்கல.
வயசு பொண்ணுதான் சும்மா வாழ கண்ணுதான் அடி மறைச்சு நிக்குது மறைச்சு நிக்குது மாமா ஏ மாமா. ஏ ஏ ஏ
பாக்குறப்ப ஆசத்துரு பருவ நெஞ்சையும் உசுப்புரு போதும்னு விலகினா விலகி ஓடுறியே.
அப்படிதான். ஆஹா
இரைச்சல கணக்குல எதுக்கு என்ன புளியிற வேணும்னு எடுத்துனா உலகி பொக்குறியே. மார்மையிலே செஞ்சு ஒரு பூவாடணும் மகராசம் பேரு தினவாடணும்.
ஏய்
இதை ஏன் நீ பார்க்கல என்னன்னு கேட்கல. வயசு பொண்ணுதான் கொஞ்சம் வாழ கண்ணுதான் உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா.
குருவி குஞ்சுதான் சின்ன கத்திரி பிஞ்சுதான்.
உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைஞ்ச நினேனே சரி ஜோடியா அமைஞ்ச நினேனே. அடடட
வயசு பொண்ணுதான் சும்மா வாழ கண்ணுதான் அடி மறைச்சு நிக்குது மறைச்சு நிக்குது மாமா ஏ மாமா ஏ மாமா அடி மாமா. இதுல விழுந்தவன் தானே.
இதுல விழுந்தவங்க மாமா
என்னடி செல்ல குட்டி
செல்ல குட்டி அம்முலு குட்டி
எங்க இப்படி சொல்லிட்டு போயிரு. எனக்கு எனக்கு ஒரு நாளை கம்பெனி கொடுக்க மாட்டியே.
வேணாம் மாமா. என்கிட்ட வந்த கம்பு ஏணியெல்லாம் கம்பு கரையான் பிடிச்சி போச்சு. இவர் வந்துக்கிட்டு கம்பு ஏணியை கொண்டுக்கிட்டு வராராம். அப்புறம் ஆல் ரவுண்டு
ஆல்ரவுண்டடி இருக்கா?
நல்லா இருக்கியப்பா
மரக்குளம் ராஜா சாமியாடி ராமநாதன் அவர்கள் எனக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்கள். அன்பளிப்பளித்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி என்கிற வணக்கம்.
பெட்டிக்கார மாமா.
என்னடி
யாருக்கு கம்பெனி அடி ராசா? உனக்கு தானே கம்பெனி. நீ உக்காரு விடிய விடிய வேணா எடுத்தோன்னே எரியவா.
ஏய் எடுக்கிற மாதிரி உனக்குள்ள நான் நம்ப மாட்டேன்.
மாமா நீங்க என்னதே எனக்காண்டி முக்கி முக்கி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வாசிச்சாலும் இங்க பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லை மாமா.
என்னடி? சரி, ஏன் அப்படி சொல்ற?
ஏன் தெரியுமா?
ஏன்?
உங்க வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் என்கிட்டயும் கிடக்குது.
பரவாயில்ல, நாங்க பெரட்டி போட்டுக்குருவோம்.
வேணாம் மாமா, ஏமாந்துருவீங்க. ஆ ஆல்ரவுண்டுக்கார தம்பி.
என்னடி தொம்பின்றவ?
அப்படி என்னடி தொம்பி?
சரி மச்சான்.
ஏன்
ஆல்ரவுண்டுக்கார மாமா,
என்னடி செல்லக்குட்டி?
ஆ
நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
கன்னி பெண்ணுக்கெல்லாம் மசத்தை புடுங்குறீங்க.
ஏன்
ஏய், வள்ளியம்மாவும் டான்ஸும் தான் கன்னி பெண்ணு.
ஏன் நானு
போடா, இவன் தான்டா கண்டிப்பா. இங்க வாடி, இங்க வாடி, ஒன்னே போய் சொல்.
பாருங்க மாமா.
ஆத்தாடி, ஒன்னே போய் சொல்றேன் பாரு.
சித்தப்பா ஏமாந்துறாங்க.
ஏன்
நீ கிராஸ் முண்டை,
இந்த தூமியை குடிக்கிறதுக்கு தான் ஆல்ரவுண்டுக்கு போடாத ஏண்டு என்ன பேச பேசுறான் பாத்தீங்களா? எவ்வளவு இதை குத்திட்டு வந்திருக்கு இவன் என்ன பேச வர விளக்கமாறு பிஞ்சு முட பொட்ட வரைக்கும் முண்டை.
உன் டூம் லைட்டு தெரியுது, மூடுடி முண்டை.
உனக்கேண்டா கண்ணு இங்க போய் தூமியை குடிக்கி? அழகர்
ஒரு முப்பத்து அஞ்சு வயசு அது எப்படின்னு தாண்டி இருக்கும் உனக்கு. நீ கொமரி புள்ளியாட்டம் வந்து எங்களை மயக்கிற.
டேய் அப்படி பேசாதடா. உண்மைக்குமே வயசு இருபத்தெட்டு தாண்டா, நாசம் பத்து போறோம் தூமியை குடிக்கி.
இருபத்தி எட்டு.
ஆல்ரவுண்டுக்காரர் நீங்க ஆயிரம் விஷயம் என்ன பேசலாம், திட்டலாம், உங்களுக்கு உரிமை இருக்கு.
என்னடி? ஆ ஆமா,
ஆனா இனிமே அதை செய்யாதீங்க.
எதுக்கு?
ஏன் தெரியுமா?
ஏன்?
நீங்க வந்து சித்தப்பாவாக போறீங்க.
ஏய் என்னடி சொல்ற திடீர்னு சித்தப்பா போறனா?
நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
ஏய் நான்லாம் காரணம் இல்லடி, ஒரு நாள் கூட வாய்ப்பு கொடுக்கலையடி நீ.
நீ காரணம் இல்லடாமா.
அப்புறம்
நான் பார்க்கத்தான் சின்ன பிள்ளையா தெரியுறேன்.
ஆமா,
உண்மைக்குமே மூணு மாசம் முழுகாமத்தான் இருக்கேன்.
ஏய் என்னடி சொல்ற? கல்யாணம் முடிஞ்சா உனக்கு?
ஆனா எனக்கு தான் வயித்தெரிச்சல்.
என்ன ஒரு தெரிச்சலு?
எந்த ஒரு பெண்ணுமே முதல் முதல்ல மாசமானா தான் புருஷங்கிட்ட தானே சொல்ல ஆசைப்படுவா.
ஆமா,
நானும் மாசமா இருக்கிற விஷயத்தை என் புருஷங்கிட்ட சொல்லிடலான்னு தவியா தவிக்கிறேன்.
அப்புறம் என்னடி சொல்ல வேண்டியதானே புருஷன்ட்ட?
முடியல.
ஏன் சொல்லல?
எப்படி சொல்ல முடியும்?
ஏண்டி முடியல சொல்லுடி.
நான் மூணு மாசமா இருந்து என்ன புண்ணியம்?
நல்ல விஷயம் தானடி.
என் புருஷனே வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சுடா.
ஐயோ வெளிநாடு விட்டானா? அப்புறம் யார் நீ?
என் புருஷனே நொட்டு நேரத்தன் பக்கத்துல ஆம்பளை இல்லையா? போடா தூய்மையை குடிக்கவே. என்னைக்கு வெளிநாட்டு தான் எனக்கு பிள்ளை கொடுக்க நான் பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு. ஆல்ரவுண்டு என் பாலிசியை நீ புரிஞ்சுக்கிற மாற்ற.
என்னடி? இல்லடி, இப்ப எத்தனை மாசமா இருக்க?
மூணு ம் ஒண்ணுதேன்
மூணா? ஒரு பிள்ளை தானா? இன்னொரு பிள்ளைக்கு நானா ஹெல்ப் பண்ணவா?
வேணாண்டா.
ஏ
நீ உண்ணி உண்ணி அடிச்சாலும் இங்க ஒண்ணும் இல்லை.
ஏ
ஈட்டி கீட்டி எதிர்மனை பாயாதுரா முண்டை மூடிக்கிட்டு வாக்காரு.
பின்னாடி யூஸ் பண்ணிக்கிறோம் முடி.
நீ வாய்ப்புல ராஜா. இங்க வந்து தெருவில் தெரியும் நீ நானு ஆல்ரவுண்டுக்காரு, உன் வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்கடா.
என்னடி என்னது உன் பாலிசி என்னமோ சொன்னீங்க?
என் பாலிசி நீ புரிஞ்சுக்கிறணும்.
அப்படி என்னடி உன் பாலிசி?
என்னை தப்பான பொம்பளை நினைச்சிடக்கூடாது.
ஆமா, நீ நல்லவதான்.
நீ எந்த ஊரு?
நான் வந்து தண்டியம்பட்டி, தண்டியநேந்தல்.
தண்டிய நேந்தல்.
ஆமா, காரியாவட்டி பக்கம்.
அங்கிருந்து பாண்டியல் சங்கத்துக்கு எதுல வர்ற?
டெய்லியும் பஸ்ஸில் தான் வர்றேன்.
பஸ் ரிப்பரா போச்சுன்னா, பைக்கு பஞ்சரா போச்சுன்னா,
பஸ்ஸில் போய் பைக்கில் போவேன். எப்படினாச்சும் சங்கத்துக்கு போயிருவேன்டி.
பஸ்ஸில் போவியோ கார்ல போவியோ பைக்கில் போவியோ, எதுல போனாலும் உனக்கு டயத்துக்கு சங்கத்துக்கு போகணும்.
நடந்து கூட சங்கத்துக்கு போயிருவேன். ஆமா, நாடகம் நடக்க ஊருக்கு கரெக்டாக டைமிங் போகணும்.
அதுவே உன் பாலிசி.
ஆமா, என்ன பாலிசி?
என் பாலிசி என்ன தெரியுமா? எனக்கு எப்படியாவது பிள்ளை பிறக்கணும். அது எவனுக்கு பிறந்த அண்ணன் தேவை பிள்ளை மட்டும்தான்.
என்னடி சொல்ற? பிள்ளை வரக்கணுமா?
ஆனா நான் மட்டும் காவலுக்கு போல, எனக்கு கூட ஒருத்தி வர்றா.
ஆ சரிடி, கூடயா?
ம்
சரி, பிள்ளை பிறந்தனா சரி, முத வயசுக்கு வந்தியா நீ?
ஆமா,
எப்படி வந்திருப்ப?
இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டானே அழகர்.
என்னடி அழுகுற? வயசுக்கு வந்தாதானே அப்புறம் கல்யாணம் முடிச்சு கொடுத்து அப்புறம் தானே பிள்ளை வைப்பாங்க.
நீ சொல்ற நியாயம் தாண்டா.
ஆமா
நான் வயசுக்கு வந்ததெல்லாம் உண்மைதான்.
ஆ
ஆனா மத்த பொம்பளை பிள்ளைய போல இயற்கையா வரலடா.
ஆமா, நீ வந்திருக்க முடியாது, நீ தான் டூப்ளிகேட் ஆச்சே.
விளக்கமாறு புஞ்சு பண்ண பொட்ட வரைக்கும் முண்டை கதையை மட்டும் கேள்றா சாண்டை குடிக்கி.
சொல்லு, எப்படி வந்த?
நான் வந்தது ஒரு ஆக்சிடென்ட்ரா மாமா.
என்னது ஆக்சிடென்டா? அப்படி என்னடி?
இந்த ஊர் ஊருக்கு ஸ்கூல்ல பிள்ளை சின்ன பிள்ளைய விளையாடுறதுக்கு ஒன்று கட்டி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து.
என்னது?
இந்த சிறுவர் பூங்காடா, இந்த ஊஞ்சல், சறுக்கி விளையாடுறது, ஏத்தி இறக்கி விளையாடுறது, இதெல்லாம் எங்க ஊர்லயும் வந்துருந்துச்சு.
ஆமா, பூங்கா. ஆமா, ஏத்து மச்சான் இறக்கு மச்சான். சரி,
ஆனா ஏன் கிரகம் பண்ணுமுன்னு தெரியல.
என்ன கரகம்?
எல்லா ஊர்லயும் சறுக்கு விளையாடுறது பிளாஸ்டிக்ல போட்டவங்க என் ஊர்ல மட்டும் தகரத்துல போட்டு விட்டாங்க.
சரி, தகரத்து அப்புறம் நல்லா நல்லா சறுக்கலாம்டி.
அது மழைக்கு வெயிலுக்கு இத்து போய் நுனியில தகடு மட்டும் பொழந்த வாக்கு இருந்திருக்கு.
என்னடி சொல்ற?
அழகரு நான் சின்ன பிள்ளை தானே, காலை அகழிச்சு சொயின்னு சறுக்குனண்டா.
ஆமா, சரி, சறுக்குன நல்லா தானே சறுக்கிருப்ப.
அந்த தூக்குன தகடு ஒரே வெட்டு சதக்கு. ஆத்தி ரத்தமான ரத்தம் இல்லடா.
எங்கடி பாப்போம் கிழிஞ்சிருக்கானு.
விளக்க மாதிரி பிஞ்சுவாங்க. எனக்கு சின்ன பிள்ளை தானே, எதுக்கு கிழிஞ்சிச்சுன்னு தெரியல.
ஆமா, சரி,
ஐயோ டாக்டர் கிட்ட ஓடுனேன். டாக்டர் மாமா, டாக்டர் மாமா, நான் சறுக்கு விளையாடுறப்ப எனக்கு கிளியாத இடத்துல கிழிஞ்சு போயிருச்சு.
ஆ எந்த இடத்துல கிழிஞ்சிச்சு?
நாலஞ்சு மூட்டை போட்டு என்னை காப்பாத்தி விடுங்க.
ஓஹோ,
நாளை புண்ண கல்யாணம் பண்ணி கொடுத்து என் புருஷன் பார்த்தானா ஏற்கனவே கிழிச்சிருக்காங்களே லொப்ப முண்டன்னு பேசுவேன்.
ஆமா,
அவன் ஒரு விளங்காத டாக்டர்.
என்ன பண்ணாரு?
டாக்டர் வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி டெய்லர் வேலை பார்த்துருப்பான் போல இருக்கு.
என்னடி பண்ணாரு?
நான் கிழிஞ்சதுக்கெல்லாம் அளவு துணி இருந்தா தேன் தப்பேங்கிறியா, இதுக்கு அளவு துணிக்கு எங்கடா
அவன் ஒரு முட்டை அத சொல்லு, அட சண்டாளத்தான்.
அப்புறம் உசுரை காப்பாத்தணுமே பதட்டத்துல சொல்லிட்டேன்.
சரி,
டாக்டர் ஓடி வர்ற பதட்டத்துல அளவு துணி எடுக்கல, உங்க பொண்டாட்டி அளவு இருந்தா தச்சு விடுங்கன்ட்டு அந்த குத்து மதிப்பு அதுக்கு அந்த துணியை குடிக்க சொல்றியா?
அப்புறம் ஒரு குத்து ஒரு குத்து மதிப்பா. ஓஹோ, என்ன சொன்னாரு?
என் பொண்டாட்டி அளவுக்கு தைக்கணும்னா இன்னும் எட்டு இன்ச்சுக்கு நான் கிழிச்சுட்டே விடுவேங்கிறியா?
ஐயோ, ஆமா, அவ்வளவு பெருசாடி.
அடுத்தே ஓட்ட அஞ்சு ரூபாய்க்கு பெவிக்கு வைக்க வாங்கி ஒட்டிட்டு வந்துட்டேன்டா.
சரி, மூத்திர பொம்மை எங்க காட்டுடி பாப்போம்.
மூத்திரமே போக மாட்டேங்குது. ஏ நீ ஏதாவது நோட்டத்துக்கு தும்மையா கூட விளக்கமா பிஞ்சு போங்க.
உங்க கொ- உங்க குலசாமி எதிரி பொந்து கருப்பா?
பொந்து கருப்பேன் மாமா. ஆமா, நீ கடப்பாறை நுழைக்கிறதுக்கு நீ ஆல் ரவுண்ட் இல்லடா, ஓ போட நான் விளக்கமா பிஞ்சு போங்க.
எங்க பொந்த காட்டு பாப்போம். எப்படினாச்சும் உன்னை நொட்டி போடலான்னு பாக்குற முடியலேடி.
வாய்ப்புள்ள ராஜா.
ஏன் வாய்ப்பு இல்ல?
அழகரு வேணாண்டா, நான் பொம்பளையே கிடையாதுடா.
ஏண்டி மிருதங்காருக்கு கம்பெனி கொடுக்குற, பெட்டிக்காருக்கு கம்பெனி கொடுக்குற, ஏண்டி எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்?
நீ குச்சி வச்சு அடிக்கிற முண்டாடா.
குச்சியை வச்சுதான் நல்லா குத்த முடியும்.
நீ குச்சி வேண்டாம், இதுக்கே அடுத்த வேலை சாமான தேடுற நீ எங்கடா சுயமா அறப்ப.
நீதான் அன்பே,
வாழும் ஜீவன்
நீதான் அன்பே.
துணை நீ அன்பு இரவானே இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே அது ஏனடி சோதனை இந்த வாலிப வேதனை தனிமையில் என்கதி என்னடி சங்கதி சொல்லு வாணி இரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. வாடிய சொப்பன சுந்தரி. நன்றி நன்றி நன்றி.
மெத்தையிலே ஒத்துழைக்க அத்த மக இல்லையே, சொத்து சுகம் ஏதும் தேவையில்லையே. மெத்தையிலே ஒத்துழைக்க அத்த மக இல்லையே, சொத்து சுகம் ஏதும் தேவையில்லையே. கற்பனையில் வாழ்ந்து வந்தே காய்ச்சல் தீரவில்லையே, கண்டு கிட்டா தீரும் காதல் தொல்லையே. குளிர ஏசிரோமும் அது எனக்கு கொதிக்கலாச்சு, இப்ப இடத்த நீயும் காட்டு எனக்கு போதை ஏறி போச்சு. நல்ல கொடி முல்லையே நானும் உந்தன் இல்லையே, சொல்லி தீரவில்லையே. அதுக்கு இடம் இருக்கு இதுக்கு இடத்தை கொடுத்து நம்ம சிரிச்சு மயக்கி ஏ மனச கெடுத்த சிரிக்கி கனவை தடுத்து நிறுத்தி இவ கணிஞ்சு வெடிச்ச பருத்தி. வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி ஏறெடுத்து பார்த்ததில்லை வேற ஒரு ஆளத்தான், ஆசைப்பட்டே உங்க கூட வாழத்தான். ஏறெடுத்து பார்த்ததில்லை வேற ஒரு ஆளத்தான், ஆசைப்பட்டே உங்க கூட வாழத்தான்.
காத்திருந்தேன் காத்திருந்தேன் நீங்க வரும் நாளத்தான், எப்ப வரும் கூறப்பட்டு சேலதாம். மனசை கெடுத்த ரோசா நான் உனக்கு ஏத்த ராசா, தவறு நடந்து போச்சு இப்ப தடையை விலகியாச்சு. உங்க கூட சேரத்தான் ஏ உசுறு உள்ளது, காலம் இது நல்லது. மாலை போட ஒரு நாளை பார்த்து சொல்லு. தினமும் சிரிச்சு மயக்கி ஏ மனச கெடுத்த சிறுக்கி கனவை தடுத்து நிறுத்தி இவ கடிச்சு வெறிச்ச பருத்தி. வாங்கோ.